Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் பெயர் என்னவென்றால் யார் பெயர் கிறிஸ்தவர் என்று கேள்விக்குறிகள் உங்கள் மத்தியில் பேசிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நானும் என் நண்பர் ஒருவரும் நாங்கள் இங்கிருந்து ஒரு திருநெல்வேலிக்கு போயிட்டு நாங்கள் வந்தோம். அந்த வர வழியில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் ஒரு கடைக்கு திடீர்னு பார்த்தா போகும்போது சாப்பிட்டு போனது ஜெரிக்காமல் இருக்கும்போது ஒரு டிஞ்சர் சோடா வாங்கி குடிப்போம் ஒரு கடைக்கு போயிருந்தோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பேர் யோசேப்பு, ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, ஒரு கிறிஸ்தவ பேர் போட்டிருக்கு. அவரிடத்துல நாங்கள் பேசும்போது என் பிரதர் சொன்னார், இவரும் கிறிஸ்தவர் தான், பேர் கணேசன் தான், ஆனால் எரேமியா மாற்றிட்டார் ஞானஸ்நானத்து அப்படின்னு சொல்லுதாரு. அப்போ அவர் சொல்றாரு, நீங்கள் கிறிஸ்டியன் என்கிட்ட கேட்க, நான் அவர்கிட்ட கேட்க. அப்போ அவர் சொல்றார், நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் சர்ச்சுக்கே போக மாட்டேன், ஏன்னா அன்றைக்கி தான் பிஸ்னஸ் அதிகமாகும். அப்போ நான் சொன்னேன், நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து கோடி ரூபா கொடுத்தாலும் சர்ச்சுக்கு தான் போவேன், வியாபாரத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு. அப்போ பாருங்கள், பேருக்கு சொல்லும் போதே அவர் மனதில் பார்த்தீங்கன்னா முகத்தில் ஒரு கலை இல்லாமல் ஒரு வருத்தத்தோடு ஒரு சோகத்தோடு இம்மைக்குரிய கிறிஸ்தவர்கள், பேர் கிறிஸ்தவர்கள். அதாவது ஏதோ நம்ம கிறிஸ்தவத்தில் கிறிஸ்தவ ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தனால் அவர்கள் கிறிஸ்தவன் அல்ல, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்தவன் அல்ல, பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவன் கிறிஸ்தவன் அல்ல, முறைப்படி பாவரிக்கை செய்தாலும் கிறிஸ்தவன் அல்ல, முறைப்படி முழுக்கு ஞானஸ்நானம் எடுக்காமலும் கிறிஸ்தவன் அல்ல, தெளிப்பு ஞானஸ்நானம் எடுத்தவரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. அதாவது பேர் கிறிஸ்தவர்கள் சோசியம் பார்ப்பார்கள், கைரேகம் பார்ப்பார்கள், அதாவது இயேசுநாதர் சிலையை வழிபடுவார்கள், மரியாளம்மா சிலையை வழிபடுவார்கள், அங்கே போனால் ஒரு வணக்கத்தை போட்டுக் கொள்வார்கள், பிரஜாதியார் பிரமதஸ்தான போனால் அங்கே போனால் ஒரு வணக்கத்தை போட்டுக் கொள்வார்கள், அங்கே கொடுக்கதையும் வாங்கி புசிப்பார்கள், இங்கே கொடுக்கதையும் வாங்கி புசிப்பார்கள், செய்வனை செய்ய சொல்வார்கள், ஏவலை செய்ய சொல்வார்கள், சண்டை வந்தால் எதிர்ப்பார்கள். அதாவது அவர் நேரடியாக ஆண்டவரிடத்தில் சொல்லி ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கிறதுக்கு அவர்களுக்கு துப்பு இல்லாமல் ஏவல் ஆட்களை, அதாவது பேயிரைத்து போய் அந்த மாதிரி மாந்திரிவாதத்தை போய் காசை கொடுத்து முகநாடி திருக்கும் இவர்கள் பூரா பேர் கிறிஸ்தவர். முடிவு நரகம் அக்கினி, முடிவு அக்கினி. அவர்கள் வந்து பூமியில வேணா நல்லா செழித்திருக்கலாம், ஆனால் அவருக்கு முடிவு வந்து ஆக்கினி தீர்ப்பு நரகம் தான். கர்த்தர் இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமென். கரெக்டா?